துறை அமைச்சராக நானும் இந்த பள்ளிக்கூடத்திற்கென்று கிட்டத்தட்ட ஒரு நான்கு வகுப்பறைகள் தொண்ணூத்தஞ்சு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் இன்றைக்கு அதை வழங்க வேண்டும் என்கின்ற அந்த செய்தியையும் நான் எங்களுடைய சிஇஓட்ட நான் சொல்லியிருக்கிறேன். ஏறத்தாழ ஆயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற பிள்ளைகள் படிக்கக்கூடிய இடம் பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு என்று வரும்பொழுது தொண்ணூத்தைந்து சதவீதம் தொண்ணூற்றி மூணு சதவீதம் என்று தேர்ச்சி விகிதம் இன்றைக்கு பெருகி கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக இதற்கெல்லாம் காரணமாக இருக்கின்ற இரண்டாம் பெற்றோர்கள் என்று நான் பெருமையோடு சொல்லக்கூடிய நம்முடைய அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இருக்கின்ற ஒரு மாணவி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எக்ஸ் வலையத்தில் சொன்னாரு, அப்பா இன்று நிறைவான நாள் என்று சொல்லியிருக்கிறார். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்களுடைய இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நாங்கள்லாம் பெருமையோடு நினைக்கக்கூடியது நிறைவான நாள் மட்டுமல்ல, நிறைவான ஆட்சியையும் எங்களுடைய திராவிட மாடல் அரசை சார்ந்திருக்கின்ற தமிழ்நாடு முதலமைச்சர் வழங்கி கொண்டிருக்கின்றார் என்று நான் பெருமையோடு எடுத்து சொன்னேன். படியுங்கள், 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 அதை தாண்டி எந்த தடை வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக உங்களுடைய கவனம் முழுக்க அதே போன்று நமக்கான நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், நீங்க எப்படி டெய்லி வரும்போது ஒரு டெஸ்ட்னா உங்களை ப்ரிப்பேர் பண்ணிட்டு வரீங்க, எப்படி நீங்க வந்து ஒரு ஹோம்ஒர்க்னா எழுதிட்டு ப்ரிப்பேர்டோட நீங்க வரீங்களோ அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பாடம் நடத்தும் பொழுதெல்லாம் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் முதல் நாளே உங்களுக்கான அந்த பயிற்சி அவர்கள் மேற்கொண்டு வந்து தான் பாடமே நடத்துறாங்க. முடியாது. ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைங்க பாடுற மாதிரி எங்களால பாட முடியாது. ஜஸ்ட் பாஸ் வாங்குற பிள்ளைகள் வரைகிற மாதிரி எங்களால் வரைய முடியாது. அந்த பிள்ளை படிக்கின்ற கவிதை போல் எங்களால் படிக்க முடியாது. அந்த திறமையை கொண்டு வருகின்ற அதை கண்டறிய வேண்டும் என்று நினைச்சாரு பாத்தீங்களா தமிழ்நாட்டு முதலமைச்சர். அதனால்தான் அவர் சொல்லும் போதெல்லாம் நான் ஒரு தமிழ்நாட்டு முதலமைச்சரான வேண்டுகோள் வைக்கல, பிள்ளைகளே உங்கள் வீட்டு பிள்ளையாக உங்களுடைய தந்தை ஸ்தானத்திலிருந்து தாய் ஸ்தானத்திலிருந்து நான் திட்டத்தை தீட்டுகிறேன் என்று சொல்லக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக நீங்கள் வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் அதை உணர்ந்து நீங்கள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். அதோடு சேர்த்து உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வளர்த்துக் கொள்ளுங்கள். பண்ணிடலாம். டுவெல்த்ல நல்லா படிச்சு நல்லா மார்க் எடுத்தீங்கன்னா நல்ல கல்லூரியில் போய் சேர்ந்துடலாம். முதல்ல நம்ம மாவட்டத்தில் என்ன கல்லூரி இருக்கின்றது, தமிழ்நாட்டில் என்ன கல்லூரி இருக்குது, இந்திய அளவில் என்ன கல்லூரி இருக்குன்றது தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்காக தான் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக கெரியர் கைடன்ஸ் மூலமாக நம்முடைய தலைமை ஆசிரியர்கள் நாங்கள் பயிற்சி கொடுத்திருக்கிறோம். ஆக அதை உணர்ந்து அதற்கு தகுந்தா போல் எதையும் இவங்க சொல்றாங்க அவங்க சொல்றாங்க திணிக்கிறது மூலமா படிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. பேஷனேட்டா படிங்க. எனக்கு இதுதான் பிடிச்சிருக்குன்னா இதுதான் நான் பெரிய ஆளா வருவேன் என்று மனதில் எது படுகின்றதோ அதை நோக்கி நீங்கள் செல்லுங்கள். அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க நீங்க அதுக்காக நீ பயந்துகிட்டு இதை தான் படிச்சோன்ட்டு இல்லை. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் அதை உணர்ந்து நீங்கள் படியுங்கள், படிப்பில் கவனம் செலுத்துங்கள். உங்களுக்காக தான் புதுமை பெண் திட்டம் கொண்டு வரோம், உங்களுக்காக தான் தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டு வரோம், உங்களுக்காக தான் காலை உணவு திட்டம் கொண்டு வரோம், உங்களுக்காக தான் ஹைடெக் லேபை நாங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து உங்களுக்கு செய்யக்கூடிய முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆனால் முழுக்க நீங்கள் உங்களுடைய படிப்பில் கவனத்தை செலுத்தி எங்கேயும் டிஸ்ட்ராக்ட் ஆகிடாதீங்க.
உங்களுடைய நான் உங்களை கேட்கக்கொள்வதை ஏன் நல்ல கல்லூரி என்று சொல்றேன்னா, நல்ல கல்லூரியில் சேர்ந்துட்டீங்கன்னா ஃபைனல் இயர்ல கேம்பஸ் இன்டர்வியூல உங்களுக்கு வேலை கிடைச்சிரும். படிச்சு முடிச்சு அடுத்த நிமிஷம் மாச சம்பளம் அறுபதாயிரம் ரூபாய் எழுபதாயிரம் சம்பளத்துல நீங்க போய் சேர்ந்துருவீங்க. ஆக அதையும் நீங்கள் மனதில் வைத்துக்கோங்க. இன்னொரு வேண்டுகோள் நம்முடைய மாணவ செல்வங்கள் வைக்க வேண்டுகோள் செய்து காட்ட வேண்டும். ஆக அதையும் செய்யக்கூடிய நல்ல பிள்ளைங்களா இருங்க. இந்த பள்ளிக்கூடத்துல டுவெல்த்தை முடிச்சுட்டு போகும் பொழுது இவ்வளோ மார்க் வாங்கிட்டு போறேங்கிறது பெருமை கிடையாது. வெறும் மதிப்பெண் மட்டும் நம்மளை மதிப்பீடு செய்யாது. போகும்போது நல்ல ஒழுக்கத்தோட என் புள்ள போறா பார், என் நல்ல ஒழுக்கத்தோட என் புள்ள இந்த சமுதாயத்துல கலக்க போறா பார் நினைப்பு ஒரு நினைப்பை கொடுக்குறாங்க பாத்தீங்களா? அதுதான் நம்முடைய ஆசிரியர்களுக்கு நீங்க தரக்கூடிய நல்ல விருதாக இருக்கும் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அந்த விதத்தில் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள் சொல்லுவதையும் அதே போல எவ்வளவு கஷ்டப்பட்டு நம்முடைய பெத்தவங்க அவங்கள படிக்க வைக்கிறாங்க. அவங்க நம்ம என்ன கை அந்த உரிமையான அந்த உரிமையான ஒரு வேண்டுகோளை வைக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுக்காக நான் பல கூட்டங்களை நான் சொல்வதுதான்.